Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ரொம்பவே டேஸ்டான சிம்பிளான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரியா? இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போட்டுருங்க. சரியா? கஷ்டங்கிறது வாழ்க்கையில் வந்து வசதி உள்ளவங்களுக்கும் இருக்கும், ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கும், நடு ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். அது பண கஷ்டங்களா இருக்கலாம், மன கஷ்டங்களா இருக்கலாம், அல்லது வந்து பிறர் மூலமா தரக்கூடிய சில தொந்தரவான கஷ்டங்களா இருக்கலாம். எதுவானாலும் கஷ்டம் கஷ்டம்தான். பண கஷ்டத்தை வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், நம்ம முயற்சி செய்து உழைச்சி வந்து பண கஷ்டத்தை நம்ம வந்து சரி பண்ணலாம். மன கஷ்டத்தை வந்து நம்ம சரி பண்றது ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கு வந்து நம்மளே நாமே வந்து தயார் பண்ணணும். இந்த கஷ்டம் வந்து வாழ்க்கையில சகஜமானதுதான். இதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுதான் நமக்கு நல்லது, நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. கஷ்டங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதுதான். மன கஷ்டம்னு சொல்றது எல்லாருக்கும் பொதுவானதான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அதுல வெளியில வந்தோம்னா ஈஸியா வெளியில வந்துடலாம். ஆனா நம்ம நினைப்போம், முயற்சி பண்ணுவோம் வெளியில வந்துடலாம்னு சொல்லிட்டு, அது ரொம்ப கஷ்டம்தான். போராடியாவது நம்ம வெளியில வர்றதுக்கு ட்ரை பண்ணணும். மற்றவங்க மூலமா தரக்கூடிய கஷ்டம் வந்து அது வந்து எப்படி தரதுன்னா, நம்ம மேல வந்து வச்சுக்கிற அக்கறைனாலையும் தருவாங்க, நம்ம பெரிய ஆளாயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுள்ள பொறாமையிலையும் கஷ்டங்களை தருவாங்க. ஸோ அதனால அப்படி கஷ்டம் தரவங்களை கொஞ்சம் நீங்கி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நம்ம வேலைகளை நம்ம வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாலே போதுமானது. அப்படிப்பட்ட கஷ்டங்கள்ல இருந்து நம்ம வந்து வெளியில வரலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் பண்டிகை வந்து சூப்பராக எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒன் வீக் தான் இருக்குது. கிறிஸ்துக்கு வந்து உண்மையிலே நம்முடைய உள்ளத்துல பிறக்க வேண்டும், நம்முடைய இல்லத்திலும் பிறக்க வேண்டும். அதுதான் உண்மையான வந்து கிறிஸ்து பிறப்பு. இந்த வருகிற புதிய ஆண்டு வந்து எல்லாருக்குமே எல்லா விதத்திலும் ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு ஆண்டாய் இருக்க நான் வந்து விசஸ் பண்ணிக்கிறேன். நீங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாம் சக்சஸா கடவுள் வந்து மாற்றி தர ப்ரேயர் பண்ணுங்க. சரியா? நம்ம இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு உண்மையாலவே ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் தான். என்ன பண்றேன்னு சொல்லிட்டு பாருங்க. சரியா? நம்ம இப்போ வந்து சமைக்கலாம். வாங்க சமைப்போம்.
டுடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பா கோதுமை ரவையை வச்சு தான் சூப்பராக ஒரு புட்டு செய்ய போகிறேன். இதை நான் வந்து இப்போ பார்த்துக்கோங்க, இந்த கப்பாலே தான் அளந்து போட போகிறேன். பாருங்க, பாருங்க, ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். ரெண்டு கப்பு போதும். இந்த கோதுமை பாருங்கள், இது மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும் பார்த்தீங்களா? இதை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பராக ஒரு புட்டு செய்திடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக, வித்தியாசமாக, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு புட்டு இது. சுகர் பேஷண்ட் எல்லாருக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் என்ன செய்கிறேன். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்க்கணும், அதுக்காக தான் நான் செய்கிறேன். இது மாதிரி ச கோதுமை குருணை வாங்கி, அது வந்து பாக்கெட்லேயே உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும் கோதுமை குருணை. ஸோ அதை வாங்கி நீங்கள் வந்து இது மாதிரி புட்டு செய்து பார்க்கலாம். கிச்சடி பண்ணலாம், ரவை பண்ணலாம். நான் இன்றைக்கி புட்டு தான் செய்கிறேன். அது ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். அதனால் இன்றைக்கி புட்டே பண்ணுறேன். இப்போ இந்த கோதுமை ரவைக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இது ஒரு கால் ஸ்பூன் போல் தான் இருக்கும் உப்பு. போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சு புட்டுக்கு எல்லாம் மாவு விரவும்ல, அதே மாதிரி விரவலாம். இங்கே பாருங்கள், அது விரவும் போது எப்படி உதிரி உதிரியாக வருது பாருங்களா. தண்ணி ஈரப்பதம் எல்லாம் இருக்குது. இதை அப்படியே கொஞ்சம் விரவி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா இது வந்து கோரணும், இந்த ரவை வந்து கோந்து வரணும். அப்போந்தான் அது வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கல் போலே தான் இருக்கும். ஸோ பத்து நிமிஷம் நம்ம வந்து அப்படியே இதை வந்து ஊற வச்சுட்டு நமக்கு இதுக்கு தேவையான தேங்காய் அதெல்லாமே நம்ம ரெடி பண்ணிடலாம். மூடி போட்டு வைக்க ஒரு பத்து நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். நம்ம விரைவி வச்சுருந்தோம்ல, அதை ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் ஆயிட்டு இது மாதிரி இருக்குது பாருங்களா. கொஞ்சம் தண்ணியில் ஊறி இப்படி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கொல கொலன்னு இருந்துச்சு தண்ணி ஊற்றும் போது. இப்போ பாரு ரொம்ப ட்ரையாக இருக்குது. இப்படி தான் இருக்கும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வைக்கும்போது. இனி திரும்ப நம்ம வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றி விரவ போகிறோம். இப்போ கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றுவோம், சரியா? பாருங்கள், சூப்பராக விரவி வச்சாச்சு. இது இன்னும் வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு கழித்து அதுக்கப்புறமா நம்ம புட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் இந்த தண்ணி ஊற்றிருக்கோம்ல, முதல்ல இருந்து இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் அந்த தண்ணியிலே நல்லா ஊறட்டும். அப்படியே மூடி போட்டு வச்சாச்சு.
திரும்பவும் பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ ட்ரையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் கொஞ்சம் கொல கொழப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். இது நம்ம இனி வந்து ஊற வைக்க வேண்டாம். இதை அப்படியே சூப்பராக நம்ம வந்து அவிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து அழகாக உதிரி உதிரியாக அந்த தண்ணி ஈரப்பதத்தோடு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கோந்துட்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது நம்ம இனி அவிச்சிடலாம் புட்டுக்கு. இப்போ நான் புட்டு அவிக்க போகிறேன். பாருங்கள், நீங்கள் இட்லி குட்டத்துலேயும் வந்து துணி போட்டு அப்படி அவிக்கலாம். இது ஸ்டீமர் பாத்திரத்தில் தான் நான் வந்து புட்டு அவிக்கிறேன். இதில் வந்து பனானா லீஃப் போட்டிருக்கேன். பனானா லீஃப் போட்டிங்கன்னா செம்ம ஒரு ஃப்ளேவர் வரும், சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே தான் வந்து நான் வந்து அவிக்க போகிறேன். பாருங்கள், விரவி வச்ச மாவை வந்து அப்படியே இதுக்கு மேலே எடுத்து வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் சூப்பராக வந்து வேக விட்டுறலாம். நல்லா வெந்து ஆவி வரும் மேலே, அது வரைக்கும் வேக விட்டுறலாம் நம்ம. அவ்வளோதான், சூப்பராக இருந்து வேகட்டும். அப்படியே மூடி வச்சுருவோம். சூப்பராக வேகட்டும். இங்கே பாருங்கள், சூப்பராக ஆவி வந்துட்டு பாருங்களேன். திறந்து பார்ப்போமா? வாவ், சூப்பராக வெந்திருக்கு. இதை பாருங்கள், இதை நம்ம எடுத்து பார்த்தா ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா வெந்திருக்கோம் உள்ள. இது இப்படி தான் இருக்கும். அந்த வாசனை பாருங்கள், செம்ம வாசனையாக இருக்குது. உண்மையாகவே வாசனை செம்ம வாசனை. அந்த ரவையில் உள்ள வாசனையும் அந்த பனானா லீஃபில் உள்ள வாசனை எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்குது. மணத்தை வச்சே சாப்பிட்றலாம் போல், அப்படி ஒரு வாசனை. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வேகட்டும், நம்ம மூடி போட்டுடலாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை குருணை. அந்த இதில் வந்து சூப்பராக வந்து புட்டு தான் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது தான். மதியம் கூட நீங்கள் இது மாதிரி வச்சு சாப்பிடலாம். இதை வந்து உப்புமா செய்தும் சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி இது செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆக்சுவலி இதில் வந்து இனி வந்து இந்த சுகரெல்லாம் சேர்ப்பாங்க. ஸோ அந்த சுகர் பேஷண்ட் உள்ளவங்க சுகர் வேண்டான்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக தேங்காய் மாத்திரம் போட்டு அப்படியே நெய் கொஞ்சம் அதுக்கு மேலே ஊற்றி அப்படி விரவி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி கிளைமேட்டை பாருங்களேன். இன்றைக்கும் மார்னிங் வந்து செம்ம வெயிலாக தான் இருக்குது. நேற்றுக்கு மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக மழை சாரல் மாதிரி வந்துகிட்டே இருந்தது. அந்த ஒரு மாதிரி ஆனி ஆடி சீசனுக்கெல்லாம் மழை தூத்திட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி லைட்டாக மழை மழைச்சாரல். கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஆனால் சூடை கிளப்பிட்டே இருந்து இன்னைக்கு நல்ல சூடாக தான் இருக்குது காலையிலே.
இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பராக இதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம வேக வச்ச கோதுமை குருணையை நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இது கொஞ்சம் ரப்பர் மாதிரி தான் இருக்கும் நீங்கள் வேக வச்சு எடுக்கும்போது. அதை சூப்பராக நம்ம உதிர்த்து விட்டால் போதும். பார்த்திங்களா, இது மாதிரி உதிர்த்து விட்டால் போதும். சூப்பராக எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துருவோம். ஆக்சுவலி இது வந்து சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. கொஞ்சம் ஆறின பிறகு கை வச்சு உதிர்த்து விடலாம். இப்படி நம்ம கிண்டும் போதே ஆறிடும் ஆல்ரெடி. பாருங்கள், உதிர்த்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்க்கலாம். தேங்காய் வேணும்னா சேருங்க, இல்லை நம்ம எதுவுமே சேர்க்காம நாங்கள் இப்படியே சாப்பிடுவோம்னு சொல்லியாச்சுன்னா அப்படியே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். தேங்காய் இது மாதிரி சேர்த்து நீங்கள் செய்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டி பசங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பிட்லாம். இது ரொம்ப சத்தானதும் ஹெல்த்தியானதும் கூட. இது மாதிரி ஒரு முறையாவது நீங்கள் வந்து புட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம சுகர் ஆட் பண்ணலாம். சுகர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். கடைசி இதில் கொஞ்சம் கேஷ்யூ நட் வந்து நெய்யில் வறுத்து இதில் வந்து சேர்த்துருவோம். உண்மையாகவே இது லாஸ்ட்டாக ஃபைனலாக சேருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கேஷ்யூ நட்டெல்லாம் அந்த நெய்யோட வாசனை எல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் அழகாக சூப்பராக கிண்டி விட்ருவோம். நாங்கள் இப்போ உடனே சாப்பிட போகிறோம். நீங்களும் இதை மாதிரி செய்து சாப்பிட்டு அசத்துங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் செய்து கொடுத்து கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சரியா?
இப்போ நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறேன். இன்றைக்கி டே வந்து டுவெண்ட்டி செவன். பிரேக்ஃபாஸ்ட்டில் முப்பது நாள் முப்பது வகையான பிரேக்ஃபாஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கேன்ல, அதில் வந்து இன்றைக்கி வந்து டே வந்து டுவெண்ட்டி செவன். ஏன்னா வந்து மூணு நாள் தான் இருக்குது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இது வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் வீடியோலாம் பார்க்காதவங்க வந்து பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் போட்டுகிட்டே இருந்திருக்கேன். ஸோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். லென்த் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ வந்து இதை சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கேஷ்யூ நட் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
சான்ஸே இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்னென்னா இது கொஞ்சம் ஆறிட்டு நீங்கள் வந்து சூடாக சாப்பிடணும். இது மாதிரி செய்துட்டு அந்த சூடோடே சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வந்து சம்பா கோதுமை ரவை செய்து வீட்டில் வந்து புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதே மாதிரி செய்து பாருங்கள், சரியா? இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண, கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு வேறு விதமான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care friends, God bless you all. எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you, bye.